நம சிவாய சிவாய நமகோம் என்று சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தார்கள். நூறு நூறாயிரம் பரவுதல் என்கின்ற அடிப்படையிலே ஒரு கோடியை இலக்கு வைத்தோம். ஆனால் ஒரு கோடிக்கு மேலாகவே அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வேள்வியை செம்மையான முறையில் நடத்தி கொடுத்தார்கள். அதே போல நாதன் நாமம் நவிற்றும் நற்றவ வேள்வி இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி என்று காலையிலே தொடங்கி இரண்டாம் தேதி மாலை வரையிலே ஆங்காங்கே நடைபெற இருக்கின்றது. நம்முடைய திருமடத்தினுடைய அடியார் பெருமக்கள் சிவலிங்கங்களை அவர்களுடைய பகுதிக்கு எடுத்துச் சென்று அங்கே சிவலிங்கத்திற்கு காலையிலே திருமஞ்சனமும் அதைத் தொடர்ந்து திருநீற்றினாலே வேள்வி வழிபாடுகளையும் செய்ய இருக்கின்றார்கள். அத்தகைய அர்ச்சனையிலே அன்பர்களெல்லாம் கலந்து சிறப்பிக்கலாம். அவர்களும் விரும்பினால் தங்களுடைய இல்லங்களிலேயோ தங்களுடைய பகுதியிலே இருக்கக்கூடிய கோயில்களிலேயோ இந்த வேள்விகளை நீங்கள் நல்ல முறையிலே செய்யலாம். ஐந்து சிவலிங்கங்கள், பத்து சிவலிங்கங்கள், இருபத்தைந்து சிவலிங்கங்கள், விருப்பப்படக்கூடியவர்கள் நூற்றி எட்டு சிவலிங்கம் என்கின்ற அடிப்படையிலே எடுத்து அன்பர்களை எல்லாம் இதிலே கலந்து கொள்ள செய்யலாம். இத்தகைய நல்ல நற்றவ வேள்வியிலே அன்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் நம்முடைய அருளுலா யூடிவி பக்தி தொலைக்காட்சி வழியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் புதிதாக யூடியூப் செய்தி தளம் ஒன்றை தொடங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அன்பர்கள் அந்த மறுநாள் எந்தெந்த ஊரிலே இந்த வேள்வி நடைபெறுகின்றது, எத்தனை மணிக்கு நடைபெறுகிறது என்பதை நீங்கள் முதலிலேயே தெரிவித்து விட்டால் அவர்கள் அந்த செய்தி ஊடகத்தின் மூலமாக அதை வெளிப்படுத்துவார்கள். அடுத்து அந்த நாளிலே காலை முதல் மாலை வரை எங்கெல்லாம் இந்த வழிபாடுகள் வேள்விகள் நடத்தப்படுகின்றனவோ அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை ஓரிரு நிமிடங்களுக்கு உண்டான வகையிலே படம் பிடித்து அவர்களுக்கு அனுப்பினோம் என்று சொன்னால் அவர்கள் அவற்றையெல்லாம் தொகுத்து இந்த ஒருங்கிணைப்பாளரின் மூலமாக இந்தந்த ஊரிலே இவ்வளவு சிவலிங்கங்களை வைத்து வழிபாடு செய்யப்பட்டது என்று சொல்லி செய்தி தொகுப்பினை அவர்கள் வெளியிட இருக்கின்றார்கள். அவருடைய தொலைபேசி இணைப்பு இத்துடன் இணைத்திருக்கின்றது. இல்லை என்றால் நம்முடைய ஆதீனத்தினுடைய தொலைபேசி ஊடக தொடர்பாளர் நம்முடைய ஆதிநாராயண் அவருடைய எண்ணம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களிடத்தில் வழங்கினாலும் அவர்கள் அவர்களுக்கு அனுப்பி விடுவார்கள். ஆகவே அன்பர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி எல்லா ஊர்களிலேயும் இறைவனுடைய நாமத்தை நற்றவா உன்னை நான் மறைக்கினும் சொல்லும் நான் நமசிவாயவே.